ஹலோ வியூவர்ஸ், யாரெல்லாம் குரூப் டி எக்ஸாம்க்கு அப்ளை பண்ணிட்டு எக்ஸாம்க்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு குட் நியூஸ்ங்க. நம்ம ARUN ACADEMY குரூப் டி எக்ஸாம்க்கான full length online mock test, அதாவது முழு மாதிரி தேர்வை ஃப்ரீயா ப்ரொவைட் பண்றாங்க. மொத்தமா நூறு கொஸ்டின்ஸுங்க. நேரம் பாத்தீங்கன்னா தொண்ணூறு நிமிஷங்க. இந்த எக்ஸாமை நீங்க தமிழ்லயும் எழுதலாம், இங்கிலீஷ்லயும் எழுதலாங்க. இதை நீங்க அட்டன் பண்ணணும்னா W W W dot Arun academy dot in அப்படிங்கிற வெப்சைட்டை ஓபன் பண்ணிட்டு இதுல ஆன்லைன் எக்ஸாம்ஸ் அப்படிங்கிற இந்த லிங்கை கிளிக் செய்யுங்க. இந்த பேஜ் ஓபன் ஆகுங்க. நீங்க எக்ஸிஸ்டிங் யூசரா இருந்தீங்கன்னா யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து எக்ஸாம அட்டன் பண்ணலாங்க. அதுவே நீங்க நியூ யூசரா இருக்கீங்கன்னா இங்க இருக்கிற இந்த டீடைல, அதாவது user name, users email I D, password, password repeat இதெல்லாம் என்டர் பண்ணிட்டு ரெஜிஸ்டர் பண்ணிட்டு எக்ஸாம நீங்க ஸ்டார்ட் பண்ணலாங்க. நீங்க உங்க யூசர் நேம் பாஸ்வேர்டு கிரியேட் பண்ண பிறகு லாகின் பண்ணி எக்ஸாம ஸ்டார்ட் பண்ணும்போது உங்க எக்ஸாம் லாங்குவேஜை செலக்ட் பண்ணிக்கலாங்க. அல்லது நடுவுல கூட நீங்க இந்த லிங்கை கிளிக் பண்ணிட்டு தமிழ் ஆர் இங்கிலீஷ்னு செலக்ட் பண்ணிக்கலாங்க. நீங்க இந்த எக்ஸாம் அட்டன் பண்ணி முடிச்ச பிறகு சப்மிட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்கன்னா நீங்க எவ்வளவு மார்க் ஸ்கோர் பண்ணிருக்கீங்கிறத தெரிஞ்சுக்கலாங்க. சரிங்க, இன்றைய முக்கிய நடப்பு நிகழ்வுகளை பாக்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க ARUN ACADEMY சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே கீழே இருக்கிற பெல் சிம்பிளையும் பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நாங்க இது போல அப்லோட் பண்ற ஒவ்வொரு முக்கியமான வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா உடனே கிடைக்குங்க. நீங்களும் தவறாம பார்க்க முடியுங்க. இன்றைய முக்கிய நடப்பு நிகழ்வுகளை பாக்குறதுக்கு முன்னாடி நேற்றைய கேள்விகளுக்கான விடைகளையும் இன்றைய உங்களுக்கான கேள்விகளையும் பாத்திரலாங்க. நேற்றைய கேள்விகள்ல முதல் கேள்விக்கான விடை ஹிமாச்சல பிரதேசம், இரண்டாவது கேள்விக்கு வட அட்லாண்டிக் பெருங்கடல், மூன்றாவது கேள்விக்கு யெஸ் பேங்க், நான்காவது கேள்விக்கு நூத்தி பதினைந்து, ஐந்தாவது கேள்விக்கான விடை அஸ்ஸாம். இன்றைய உங்களுக்கான முதல் கேள்வி, தலாய் லாமா எந்த நாட்டின் பௌத்த மத குரு? இதற்கான answer options: option A China, option B Myanmar, option C Japan, option D Tibet. உங்களுக்கான இரண்டாவது கேள்வி, சென்னை உயர்நீதிமன்ற புதிய தலைமை நீதிபதி யார்? இதற்கான answer options: option A Indira Banerjee, option B Deepak Mishra, option C V K Tahil Ramani, option D Sheela Stephen. இன்றைய உங்களுக்கான மூன்றாவது கேள்வி, சத்தாலி மொழி இந்திய அரசால் தொண்ணூத்தி இரண்டாவது சட்ட திருத்தத்தின்படி எந்த ஆண்டு இருபத்தி இரண்டாவது மொழியாக அங்கீகரிக்கப்பட்டது? இதற்கான ஆன்சர் ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு, ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு, ஆப்ஷன் சி இரண்டாயிரத்தி ஒன்னு, ஆப்ஷன் டி இரண்டாயிரத்தி மூணு. உங்களுக்கான நான்காவது கேள்வி, எந்த நகரத்தில் இரண்டாயிரத்தி பதினெட்டு சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் உச்சி மாநாடு நடைபெற்றது? இதற்கான answer options: option A Washington, option B New York, option C London, option D Paris. உங்களுக்கான ஐந்தாவது கேள்வி, மாணவர்கள் தங்களது குறைகள் புகார்களை கூற தமிழக பள்ளி கல்வித்துறை அறிமுகப்படுத்திய எண் என்ன? இதற்கான ஆன்சர் ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ ஒன்று நான்கு நான்கு ஒன்று ஏழு, ஆப்ஷன் பி ஒன்று ஒன்று ஏழு நான்கு நான்கு, ஆப்ஷன் சி ஒன்று நான்கு ஏழு ஒன்று நான்கு, ஆப்ஷன் டி ஒன்று நான்கு நான்கு ஏழு ஒன்று. சரிங்க, இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் தெரிஞ்சதுன்னா கீழே கமெண்ட்ல ஆன்சர் பண்ணுங்க. அப்படி தெரியலன்னா பதினொன்னு எட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரையிலும் நாங்க அப்லோட் பண்ண வீடியோ பாருங்க. அடுத்த வீடியோல நானும் இந்த கேள்விகளுக்கான விடைகளை சொல்றேங்க. இன்றைய முக்கிய நடப்பு நிகழ்வுகள்ல முதல்ல நம்ம பார்க்க போறது இம்பார்ட்டன்ட் டேஸ், முக்கிய தினங்கள். முதல் கேள்வி, வேர்ல்டு டூரிசம் டே, உலக சுற்றுலா தினம் என்று கொண்டாடப்படுகிறது. இதற்கான விடை செப்டம்பர் இருபத்தி ஏழு. மேலும் இதை பத்தின சில தகவல் என்னன்னா, இந்த தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது முதல் United Nation World Tourism Organisation, அதாவது ஐநாவின் உலக சுற்றுலா அமைப்பு மூலம் ஆண்டுதோறும் செப்டம்பர் இருபத்தி ஏழு அன்று கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டிற்கான கருத்து tourism and the digital transformation. இன்றைய முக்கிய நடப்பு நிகழ்வுகள்ல அடுத்தது நம்ம பார்க்க போறது நேஷனல் நியூஸ், தேசிய நிகழ்வுகள். எல்லை கட்டுப்பாட்டு கோட்டை தாண்டி பயங்கரவாதிகளின் முகாம்களில் இந்திய ராணுவத்தினர் துல்லிய தாக்குதல் நடத்தியதன் எத்தனையாம் ஆண்டு நினைவு தினம் செப்டம்பர் இருபத்தி எட்டான இன்று அனுசரிக்கப்பட்டது? இதற்கான விடை இரண்டு. மேலும் இது பத்தின சில தகவல் என்னன்னா, இதையொட்டி ராஜஸ்தான் மாநிலம் ஜோத்பூரில் ராணுவ கண்காட்சியை பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி வைத்தார். இன்றைய முக்கிய நடப்பு நிகழ்வுகள்ல அடுத்தது நம்ம பார்க்க போறது அப்பாயின்மெண்ட்ஸ், நியமனங்கள். டிரைப்ஸ் இந்தியா, இந்திய பழங்குடியினருக்கான நல்லெண்ண தூதராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? இதற்கான விடை மேரி கோம். மேலும் இவரை பத்தின சில தகவல் என்னன்னா, இவர் உலக குத்துச்சண்டையின் நடப்பு சாம்பியன் ஆவார். இவரை டிரைப்ஸ் இந்தியாவுக்கான நல்லெண்ண தூதராக மத்திய பழங்குடியினர் விவகாரத்துறை அமைச்சர் ஸ்ரீ ஜோயல் ஓரம் நியமித்தார். மேலும் பஞ்சதந்திரா என்னும் நூலையும் வெளியிட்டார். அடுத்த கேள்வி, பார்டர் செக்யூரிட்டி போர்ஸ், எல்லை காவல் படையின் பொது இயக்குநராக நியமிக்கப்பட்டவர் யார்? இதற்கான விடை ரஜினிகாந்த் மிஸ்ரா. மேலும் இது பத்தின சில தகவல் என்னன்னா, இதேபோல் சாஸ்ட்ரா சீமா பாலின் பொது இயக்குநராக யசஸ் தேஷ்வால் நியமிக்கப்பட்டுள்ளார். அடுத்த கேள்வி, ஐ என் எஸ் இந்திய நாளிதழ் சங்கத்தின் புதிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளவர் யார்? இதற்கான விடை மலையாள மனோரமா பத்திரிகையின் நிர்வாக ஆசிரியர் ஜெயந்த் மாமன் மேத்யூ. மேலும் இவரை பத்தின சில தகவல் என்னன்னா, தற்போது அப்பொறுப்பில் இருக்கும் பிசினஸ் ஸ்டாண்டர்ட் நாளேட்டின் தலைமை நிர்வாகி அகிலா உராங்கரின் பதவிக்காலம் நிறைவடைந்ததை அடுத்து தற்போது ஜெயந்த் மாமன் மேத்யூ புதிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இவர் அடுத்த ஆண்டு செப்டம்பர் வரை பதவி வகிப்பார். இன்றைய முக்கிய நடப்பு நிகழ்வுகள்ல அடுத்தது நம்ம பார்க்க போறது அவார்ட்ஸ், விருதுகள். ஐநாவின் சாம்பியன்ஸ் ஆஃப் the earth என்ற விருதை பெற்ற இந்தியர் யார்? இதற்கான விடை பிரதமர் நரேந்திர மோடி. மேலும் இதை பத்தின சில தகவல் என்னன்னா, சாம்பியன்ஸ் ஆஃப் the earth விருது என்பது ஐநாவின் மிக உயரிய சுற்றுச்சூழலுக்கான கௌரவ விருதாகும். இந்த விருது உலகளவில் மொத்தம் ஆறு பேருக்கு மட்டுமே கொடுக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. சர்வதேச சூரிய கூட்டணிக்கு, அதாவது இன்டர்நேஷனல் சோலார் அலையன்ஸின் தலைமை வகித்தது. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுக்குள் பிளாஸ்டிக்கை இந்தியாவில் ஒழிப்பதற்கான சிறந்த செயல்பாடுகள், கொச்சின் விமான நிலையத்தில் நிலையான ஆற்றலை பயன்படுத்த கோரி அதற்கு ஆண்டர்பிரனேரியல் விஷன் விருதை பெறச் செய்தல் போன்றவற்றிற்காக மேலும் ஐந்து விருதுகள் ஐநாவால் மோடிக்கு அளிக்கப்பட்டுள்ளது.
அடுத்த கேள்வி, சிறந்த விமான நிலையம் என்ற தேசிய சுற்றுலா விருதை பெற்ற விமான நிலையங்கள் எவை? இதற்கான விடை தேவி அகில்யா பாய் ஹோல்கர் விமான நிலையம் இந்தூர் மற்றும் சர்தார் வல்லபாய் பட்டேல் சர்வதேச விமான நிலையம் அகமதாபாத். மேலும் இது பத்தின சில தகவல் என்னன்னா, இவை இரண்டும் இரண்டாயிரத்தி பதினாறு பதினேழாம் ஆண்டிற்கான சிறந்த விமான நிலையங்களுக்கான விருதை உலக சுற்றுலா தினத்தன்று பெற்றன. இதில் சர்தார் வல்லபாய் பட்டேல் சர்வதேச விமான நிலையம் ரெஸ்ட் ஆஃப் இந்தியா பிரிவிலும் சிறந்த விமான நிலையங்களாக தேர்வு செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இந்த விருதை மத்திய சுற்றுலாத்துறை அமைச்சர் ஸ்ரீ கே ஜே அல்போன்ஸ் வழங்கினார். இன்றைய முக்கிய நடப்பு நிகழ்வுகள்ல அடுத்ததா நம்ம பார்க்க போறது ஸ்போர்ட்ஸ் விளையாட்டு. எட்டாவது ஆசிய யோகா விளையாட்டு சாம்பியன்ஷிப் எங்கு நடைபெறுகிறது? இதற்கான விடை ஜிம்மி சார்ஜ் ஸ்டேடியம், இந்தூர். மேலும் இதை பத்தின சில தகவல் என்னன்னா, செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் முப்பது வரை நடைபெறும் இந்த போட்டியில் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் பதினான்கு ஆசிய நாடுகளிலிருந்து கலந்து கொள்ள உள்ளனர். அடுத்த கேள்வி, ஐசிசி மகளிர் டி டுவெண்டி உலக சாம்பியன் போட்டிக்கு யார் தலைமையில் பதினைந்து பேர் கொண்ட இந்திய அணியை பிசிசிஐ அறிவித்துள்ளது? இதற்கான விடை கேப்டன் ஹர்மன் பிரீத் கவுர். மேலும் இதை பத்தின சில தகவல் என்னன்னா, ஆறாவது மகளிர் டி டுவெண்டி உலக சாம்பியன் போட்டிகள் வரும் நவம்பர் ஒன்பது முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை மேற்கிந்திய தீவுகளில் நடைபெறுகிறது. இதேபோல் காது கேளாதோர் கிரிக்கெட் சங்கம் சார்பில் ஐசிசி ஏ டுவெண்டி காது கேளாதோர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி நவம்பர் இருபத்தி மூன்று முதல் முப்பதாம் தேதி வரை குருகிராமில் நடைபெறுகிறது. அடுத்த கேள்வி, இரண்டாயிரத்தி பதினெட்டு தெற்காசிய கால்பந்து கூட்டமைப்பு கோப்பையை வென்ற நாடு எது? இதற்கான விடை மாலத்தீவு. மேலும் இதை பத்தின சில தகவல் என்னன்னா, இந்தியாவை இரண்டுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் வீழ்த்தி மாலத்தீவு கோப்பையை வென்றது. மாலத்தீவுகள் அணி ஏற்கனவே இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் சாம்பியன் பட்டம் வென்றிருந்தது. மாலத்தீவை பற்றிய மேலும் சில முக்கிய தகவல்கள். மாலத்தீவினுடைய தலைநகரம் மாலே, அதிபர் அப்துல்லா யமேன், நாணயம் ரூபியா.
சரிங்க, இது வரைக்கும் நாங்க சொன்ன தகவல்கள் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க. அதே போல உங்க நண்பர்களுக்கும் பயனுள்ளதா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. மேற்கொண்டு இதை பத்தின கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. Thank you.